இப்போ தலை கொஞ்சம் உள்ள வை, உள்ள வை.
எத்தனை நாள் ஆகுது பிறந்து? எத்தனை நாள் ஆகுது பிறந்து?
30 நாள் தான் ஆகுது.
அறிவுமதி.
அறிவுமதி, அறிவுமதி.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் Thirumavalan அவர்கள் பொதுக்கூட்டம் ஒன்றுக்கு சென்று கொண்டிருந்த போது அங்கு ஒரு உணர்ச்சி நிறைந்த சம்பவம் நடந்துள்ளது. திடீரென காரை வழிமறித்த வந்த தொண்டர் தனது குழந்தையை தலைவர் திருமா அவர்களிடம் கொடுத்து குழந்தைக்கு பெயர் வைக்குமாறு கேட்டுக்கொண்டார். Thirumavalan அவர்கள் குழந்தையை அன்புடன் தூக்கி முத்தமிட்ட பின்னர் அந்த குழந்தைக்கு அறிவுமதி என்று பெயர் வைத்தார். குழந்தைக்கு பெயர் வைத்ததை கேட்ட அந்த தொண்டர் அறிவுமதி அறிவுமதி என்று உற்சாகமாக முழக்கமிட்டு மகிழ்ச்சியில் பொங்கி தலைவருக்கு வணக்கம் தெரிவித்து அங்கிருந்து சென்றார். அந்த தருணத்தை பார்த்த அனைவரும் மனம் நெகிழ்ந்து மகிழ்ச்சி அடைந்தனர்.
இப்போ தலை கொஞ்சம் உள்ள வை, உள்ள வை.
குட்டி.
அப்பா பேர் என்ன, அம்மா பேர் என்ன?
அப்பா பேர் டேவிட், அம்மா பேர் புஷ்பலதா. வீடூர்ல இருந்து வரோம். வீடூர் முகாம் பொருளாளர். திருத்தனா.
என்ன பேர்? எத்தனை நாள் ஆகுது பிறந்து?
ஐயா?
எத்தனை நாள் ஆகுது பிறந்து?
30 நாள் தான் ஆகுது.
அறிவுமதி.
அறிவுமதி, அறிவுமதி.
அறிவுமதி.
அறிவுமதி, அறிவுமதி.
அவன் வேற அவன். இப்போ தலை கொஞ்சம் உள்ள வை, உள்ள வை.
குட்டி.
அப்பா பேர் என்ன, அம்மா பேர் என்ன?
அப்பா பேர் டேவிட், அம்மா பேர் புஷ்பலதா. வீடூர்ல இருந்து வரோம். வீடூர் முகாம் பொருளாளர். திருத்தனா.
என்ன பேர்? எத்தனை நாள் ஆகுது பிறந்து?
ஐயா?
எத்தனை நாள் ஆகுது பிறந்து?
30 நாள் தான் ஆகுது.
அறிவுமதி.
அறிவுமதி, அறிவுமதி.
அறிவுமதி.
அறிவுமதி, அறிவுமதி.
அவன் வேற அவன்.
அறிவுமதி.